ஒன்னு ஏதோ ஒரு தூம்பு தூம்பு கொண்டா.
ஏ பூதி சித்திக்காளினே.
ஏய் என் நொய் நொய்ந்துக்கிட்டு இருக்காப்பா. மீனாட்சிபுரம் இளைஞர்கள் இந்த நாடகத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துறாங்க தெரியுமா?
கெடுத்து.
நேற்று 7 வரைக்கும் பெருமை, 7 மணி வரைக்கும் பெருமிச்சு வாங்க முடியலன்னு சொன்னாங்க. நான் சீட்டு காசு கட்ட முடியாது. ஏ கொண்டா கொண்டடா அந்த காசை கொண்டடா. நான் மெண்டு திண்டு விட்றேன்டா. நான் 300 ரூபாய்க்கு உன்னை பெருமை கொடுத்ததுக்காக 300 ரூபாய்க்கு பெருமையா சொன்னேன். நீ ஒரு 30 ரூபாயை கொடுத்துட்டு என்னை பாடா பாடுத்துற.
ஏய், விட்றா.
நீ என் காதை கொடுறா, நீ என் காதை கொடு, நான் கிளம்புறேன்.
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லல ப்ரோ.
என்ன ஒண்ணுமே சொல்லல. உங்களை தான் வாங்கிட்டுலாம் வர்றதுக்கு பேதான் 3-4 வாரம் புடிச்சுக்கிட்டு
இழிஞ்சிருச்சா?
எந்த கட்டம் போட்டாலும் போட விட மாட்டேன்றானியா. நானும் நின்ன என்ன வேஷம் போடல, இந்த வேஷம் தான் போடல.
அதுக்கு வேஷமெல்லாம் இருக்கானே.
டிராக்டர் ரமேஷ்,
ரமேஷ் நல்லா ஓட்டுவாரு.
டிராக்டர் ரமேஷ் நல்லா தானே உழுவாரு. இந்த டிராக்டர் வேணும் யான தங்கமே, ரமேஷ வர சொல்லுங்க.
இன்னும் 2 வட்டம் சொன்னோம்னு வச்சுக்க, போட்டிருக்க சட்டை கிட்டலாம் கழட்டி கொடுத்துட்டு நீ முண்டமா போக போற, முண்டமா போக போற. உன் கலப்பே ஊர் ஊரா பார்க்க போகுது. அது இப்ப எல்லாம் கொழுவு சும்மா துருவி போய் கிடக்கும். உன் கொழுவை பார்க்க உள்ள எந்திரிச்சு ஓடி போயிரு.
டிராக்டர் வாழ்த்துக்கள் ப்ரோ. சட்டி பள்ளியில் எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? டிராக்டர் ரமேஷ் நல்லா தானே உள்ளுவாரு.
ஏய், தா.
ஆக மொத்தம் ஒத்த ரூபா அப்புச்சி மார்களே.
வாடு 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 வாடு.
ஹலோ
மைக்கா பண்ணி ஸ்டாப்ல மைசூர்காரு போட்டு உடனே மைக்க.
போட்டுடுப்பா போட்டுடுப்பா. தங்க புண்ணிய பரம புண்ணியவதி, நல்ல மகராஜியா இருக்க.
ஆ?
ஏய் தடவாதே.
இப்படி இப்படிங்கிறாரு அப்படின்னா என்ன?
நிக்க மாட்டேன்னுதான் படிக்கிற பாட்டு, நிக்க மாட்டேன்னுதான்.
நிக்க மாட்டேங்கிற அப்படி சொல்லுங்க. ஆமா.
ஹலோ ஹலோ, குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
அல்ல
போடு இந்தா.
ஒன்னு யாருக்கு வர சொன்னது? நீ போ, நான் புடிங்கிருவேன், நீ போ.
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டேன், சாரி ப்ரோ.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஆஹா.
அங்கே ஜேசிபி பாக்கெட்டு மணல் அள்ளும் போது வேமா வர்றியா? டேய் நான் ஆம்பளை ப்ரோ. அந்த முண்டமா அவனை விடாம விடக்கூடாதா? ஆஹா 500 தாளு. டேய் வாங்க வேணாம், நானே வாங்க வேணாம்னே.
டேய் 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 போச்சு பம்பு.
டேய் சின்ன மாத்திரம் இருக்கு போல.
ஏய்
உறுதி ஆயிருச்சு, உறுதி ஆயிருச்சு. நீ முண்டமா போறது உறுதி ஆயிருச்சு, உறுதி ஆயிருச்சு.
மைக்க தள்ளி.
திருப்பி கொண்டு வந்து காசு கேட்டா உன் குஞ்சம் கடிக்காம விட மாட்டேன்.
ஏய் மைக்க தள்ளி விடு, மைக்க தள்ளி விடு.
ரமேஷ் டிராக்டர் உழவு ரமேஷ் 200 ரூபா கொடுத்துருக்காரு, 300 ரூபா நான் சில்லறை கொடுக்கணும். அடுத்த ஒரு பாட்டுக்கு 300 ரூபா கழிச்சு விட்டுருவாரு.
குத்துராண்டி குத்துராண்டி ஆட்டம் போட்டு ஆடுறாண்டியா.
ஹலோ ஹலோ
வேணாம் வேணாம் ப்ரோ, சீப்பை பண்ண வேணாம்.
ஜிபேயா?
என்னது மொதல் சிப்பை மூடு.
வாங்குயில பூங்குயில தேதி ஒண்ணு கேளு, நம்ம மாலையிட தேடி வரும் நாள் இந்த நாள். 500 ரூபா சில்லற நான் கொடுக்க மாட்டேன் ரமேஷ். டிராக்டர்ல உழவு செஞ்சு நல்லா தானே உழுதுடு. வாங்குயில பூங்குயில. அதானே இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தேன் நினைச்சு அந்த பிள்ளைய போய் கட்டி பிடிச்சா எந்திரிச்சிட்டேடா. எப்ப நீ உனக்கு எந்திரிக்குது எப்ப சுருங்குதுன்னே தெரியும்.
ஃபஸ்ட்டு டிராக்டர் ரமேஷ் உழவு ப்ளீஸ் ப்ரோ, என் அருகில் வா.
அருகில் போ, போ, அருகில் போ. ஐயோ உன் மண்டை முடியே இப்படி இருக்குண்டா.
ஏய், என்ன சொல்ல வர?
ஹலோ
ஹலோ கண்ணே,
கண்ணே வெளியம்மா.
அது கட்டபொம்மன் நாடம் ப்ரோ.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனார்.
ஆஹா,
பக்கத்துல பாம்பு
பாம்பு.
அதனால
அப்ப டிராக்டர் நீ உழவு
ஓனரு உழுறவர்
அவர் ஓனர், நீ டிரைவர். ஓனர் உழுவாரா டிரைவர் உழுவாரா? டிரைவர் உழுவார்.
டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவர், டிரைவர் அம்மா டிரைவரு, டிராக்டர் டிரைவரு, டிரைவர் அம்மா டிரைவரு, கருது வண்டி டிரைவர். இந்த பாட்டு போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த பாட்டு போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
டிரைவர் அம்மா டிரைவர்.
ரமேஷ் வண்டி வாங்க ராஜா ஓட்டுறாரு. ரமேஷ் 300 ரூபா எனக்கு கொடுத்துருக்காரு. ரமேஷ் 200 ரூபா, 500 ரூபா தத்து போச்சு. ஓடியோ வரு. இன்னும் திருப்பி காசு கிடையாது, மண்ணார தூத்து ஓடியோ வரு. 500 ஒத்த கூட தர மாட்டேன்.
ஓகே ப்ரோ ப்ளீஸ். இப்போ தான் கப்ளிங் ரெடி பண்ணுறேன். இன்னும் கிரிஸ் வைக்கணும். கிரிஸ் வச்சு வாசர் வைக்கணும். Mister Ramesh tractor owner Ramesh, உன் பேரை நாளைக்கு மாற்று.
அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா, அத்தாத்தியா.
நான் நெருங்கி உன்னைய என்னென்னமோ செய்வேன். அடே ஓ
பூ.
ஏய் ஏனே வானே வா. சரி
பக்கத்துல பாம்பு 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 பாம்பு. அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா, அத்தாத்தியா.
இருங்க போகிறோம். அது கராட்டாட்டி அடிக்கிற. வா, அமைதியா இருங்க. இது சொந்த மேட்ரு ப்ரோ.
அமைதியா இருங்க. இப்பதான் சொந்த வாழ்க்கையில உலக்கை விட போறேன்.
மருதமணி என்னை வா, என்னை வா, என்னை வா. தீக்குழி
மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வா. வா டேலே, என்ன எதுவும் வேணாம்.
ஒன்னு யார் அது ஒண்ணு நீயோடு பண்ண விடுதாடா. ஏ அவனுக்கு சத்தம் கட்டா வேலை செய்யாது.
வா
வா வா வா வா, பந்தி மலரே வா வா, ஓடாத ரயிலே வா வா, என் வாழத்தாரே வா.
My personal ATM card, personal secret number bro.
ATM card, O ஏடிஎம்குள்ள என் கார்டை சொருகவே மாட்டேன்.
அந்த பிள்ளை எங்க நிக்குது வர்றேன்.
ஏ போமா, சம்பளம் கொடுக்க மாட்டேன், கிட்டத்துல போ.
டேய் வாடா.
போதா. ஐயோ உன்னை அணைச்சு விடக்குள்ள நானு சும்மா போ. ஐயோ அடாடாடாடா, பஞ்சு பஞ்சு வந்துன்னு இருக்கேன் மண்டை முடி
உன் சோல்டரில் நான் தொடும்போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு முள்ளா குத்துதான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருப்பாங்க. என்னடா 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 பந்தமா தக்கு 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 வேலையை பார்த்து போனமாண்டு இல்லாம அரிசி குத்துற வேலை.
நீ சோப்பு போடும்போது நான் நுரையா இருப்பேன்.
நொறையா இருந்தா நான் தண்ணியா விட்டு கழுவுவேன் பூரா. நொறை எகனான போத தண்ணி அங்கெல்லாம் போகும். ஐயோ அந்த நொறைய காலி பண்றதுக்கு என் தண்ணியை ஊத்திக்கிட்டு தளப்பு தளப்பு தளப்பு.
உனக்கு நான் பேம்பஸா இருப்பேன்.
அந்த பேம்பத்துக்குள்ள பஞ்சா இருப்பேன்.
இப்போ மாட்டிக்கிருவேன். உன் மொத்த உடம்பா நான் இருப்பேன்.
உடம்பா இருந்தா அந்த உடம்புல பூரா மசுரா இருப்பேன்.
நன்றி, வணக்கம்.
ஏய், கிளம்புடா.
ஏய் ஏய், காசு எடுத்துட்ட, காசை கொடுங்க.
மசரா இருப்பியா?
ஆமா மசுரா இருப்பேன். ஐயோ எகனங்களா இருப்பேன். ஐயோ
இப்போ மாட்டிக்கிருவேன். அந்த மசரை அழிக்கிற கிரிமா நான் இருப்பேன்.
கிருமியா இருந்தா நான் துணியா இருப்பேன். அந்த கிருமை தொடக்கிற துணியா இருப்பேன்டா.
முடியுமா?
நீ திங்கிற இட்லியா நான் இருப்பேன்.
இட்லியா இருந்தா பேல்ற பியா நான். ஓடி யார் என்கிட்ட பேசக்கூடாது. ராஜா போ, ராஜா போ, ராஜா. பத்த பியான்னு சொல்லியிருக்கேன், அடுத்து என்ன சொல்லுன்னு சொல்ல முடியாது. என் வாய் நல்ல வாய் இல்ல, என் வாய் நார வாய். யார் இருக்காங்கன்னு பார்க்க விட மாட்டேன். அடுத்து போய்கிட்டே இருக்கும் வாய்.
உன் மடியில நான் மண்டையை வச்சு படுக்கணும்.
உன் மடியில மண்டையை வச்சுதான் அவன் படுப்பேன் நானு.
அடுத்த வார்த்தை சொல்லலையேடா, சொல்லலையே. நான் என்ன சொல்ல வந்தேன்? மண்டைய வச்சு படுக்கிறானே வீதியிலே எஞ்சாமி போகிறதோ போகு.
இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே
நான் இந்த முள்ளு குத்தலது, இந்த முள்ளு மண்டைய போய் வச்சு படுக்கிறோம்னு சொல்றானே. ஏண்டா மண்டைய வச்சு படுக்கிற இடமாடா அது? அடாடாடா, அந்த பிள்ளைய ஆள வர நான் பார்க்கணும், அழகு வர நான் பார்க்கணும், அதுல போய் மண்டைய வச்சு படுக்கிறேன்றானே. ஐயோ,
உன் தொப்புள்ள
ஏய், என்ன சொல்ல வர்றாப்லையா?
என்னதான் சொல்ல போறியா? மண்டைய வச்சு படுக்கிற முடியா?
அது இல்லடா, இங்க வா.
தொப்புள்ள
உன் தொப்புள்ள நான் மண்ணள்ளி போட்டுருவேன்.
மண்ணல் விட்டா நான் நோண்டிக்கிட்டு எடுப்பேன்.
நோண்டி எடுத்துரு.
உனக்கு எத்தனை பிள்ளை வேணும்டா?
ஐயோ,
ஐயோ எத்தனை பிள்ளை? 5 போதுமா தங்கம்? 5 3 என்ன சொல்றா?
குழந்தை தள்ளிச்சா பொம்மை பொம்மையா செஞ்சு கொடுத்துருவியா?
ஏய் மைக்கில் வாலிங்க வைங்க ப்ரோ.
என்னடா ஏழை, யாரு எதை பத்தி பேசுறது? பிள்ளைய பத்தி என்ன பேசுறது? என்னப்பா அந்த பிள்ளைய செஞ்சுட்ட?
ஏய் சாதிக்கிறதுக்கு முன்னாடி சாதனை நோக்கி போறவன் தான் நான் தமிழன்.
அப்ப என் முதல்ல போய் ரூட்டை பார்த்துட்டு வந்தா 300 ரூபா வேணுமா? ஐயோ,
ஏம்மா ஒரு தடவை உன் கப்ளிங்க.
300 ரூபாய்க்கு ஒரு கப்ளிங்க காமிச்சு வர்றியா?
ஏய் பிள்ளை கோவப்படுதியா?
சரி கரையான் புத்தாவது ரெண்ட காமி.
அதே முத்தா
செவரொட்டி
ஏங்க செவரொட்டினா என்ன? செவரொட்டினா என்ன?
செவரொட்டி தான் இந்த காலத்துல விலைய அதிகம். ஆட்டு கறியை கூட வாங்கிடலாம், கடை கடை தொங்க போட்டு வந்து செவரொட்டி மட்டும் பார்க்க. ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை கடையில் சிம்முன்னு முடி இறக்கி வைக்கிறதுலவா? அது சிம்முன்னு முடியுமில்ல. இல்லை
என் அருகில் வா.
போ போதாயி போ, நீ அவன்கிட்ட போய் ஏமாந்ததே போற. அதுக்கு
ஏய் இப்போ பாடுறா பர்ஃபார்மன்ஸ.
இப்ப பழம் தள்ளிடுவாரு.
நான் உடம்பு பூரா உருண்டு கொடுப்பேன்.
ஆமா, அங்க பகவதி அம்மனுக்கு நேர்த்தி கடன் போட்டிருக்கியா, உருண்டு கொடுக்க.
நீ முதலிரவுக்கு பால் செம்போட வரும்போது,
அவன் பழத்தோட வருவியா? ஆமா, பால் ஒருத்த கொண்டு போகணும், பழம் ஒருத்த கொண்டு போகணும்.
முதலிரவுக்கு நீ வரும்போது இருட்டாக இருக்கும். நான் உனக்காக மாடி மேலே படுத்துக்கிருவேன்.
ஆமா, நான் கட்டில படுத்துக்கிறேன்.
வேலை பார்க்கறது வருதானே, அதனால கட்டில தான் படுக்கணும்.
அவ நீ மாடியில படுத்துரு, மாடியில படுத்து இருட்டுக்குள்ள இறங்கி வர முடியாது படியில. கட்டில அதுக்குள்ள நான் டொங்காசை போட்டு அவளே
டொங்காசு.
அண்ணே பெல் அடிச்சிட்டாங்கண்ணே. சோத்து பிள்ளாடா டொக்காசு பிள்ளாடா.
அதான் டொங்காசு.
வா, நான் உன்னை குனிய வைப்பேன்.
நான் சொல்ல மாட்டேன்
ஏன் செஞ்சிருவியா?
இது என்னடா விட்டு படமா என்னடா?
தாய், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
என்னையா ரெண்டு பேரும் என்னை வச்சு என்ன படம் எது எடுக்கிறீங்களா?
ஐயா ஒன்னே நான் இந்த குறையும் சொல்லல.
ரெண்டு பேரும் மாத்துக்கட்ட பேசிட்டு இருக்கீங்களே, என்ன நினைச்சிருக்கீங்க? நான் என்ன பொம்மையா?
சாமி சாமி, நீ நல்ல புண்ணியவதி, உன்னை வச்சு உன்னை நாங்கள் எதுவும் சொல்லலதாயி. பிறந்தாதான் செஞ்சிருவில்லை நான்.
அண்ணே, இந்த உலகத்தில் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் தம்பிகளை பூரா வளர்க்குறது அப்பா அம்மாவுக்கு அடுத்து யாருன்னா ஒரு அப்பா அம்மான்னா அண்ணன் தான். அண்ணி
அண்ணி அண்ணன் அண்ணனை சும்மா பார்த்துக்கன்றியா என்ன தம்பி?
அண்ணே, அண்ணியை நீங்கள் ஏற்றுக்கங்கண்ணே.
ஐயா நம்மளால எல்லாம் தினமும் ஒழுக முடியாது. பார்த்தா
அதே மாதிரி
அந்த அந்த டிரைவர் நல்லா அந்த டிரைவர்னு கூட அப்படி அளப்பா இருப்பா.
அப்படியா
நம்மளால தினமும் மணிக்கு 60 மீட்டர் போவியா நீ?
மணிக்கு 60 மீட்டர் போகிறேன். நீ
நம்மளால ஒரு 2 கிலோமீட்டர் கூட போக முடியாது.
ஒரு சாலு போகலையம்மா,
ஐயோ ஒரு சாலை நான் சாலே பிடிக்க முடியாதுப்பா.
போகலையம்மா. ஏன்
அது வளையாது நம்ம வண்டி. ஏதோ அப்ப சும்மா பேசி உழுவோமா அப்படின்னு சொல்றதோட சரி, உழவுக்குள்ள நம்ம வண்டி வழங்காது.
ஏன் போகாதம்மா?
புகை தள்ளுது பொத்த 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 பொத்த.
வா
போ போ,
அண்ணே, உனக்கு இந்த வண்டி வேணாமா?
வண்டியை வச்சிரு, தேவைப்பட்டா எடுத்து ஓட்டிக்கிறேன். நீ வச்சிரு தம்பி, நீ வச்சிருந்தா என்ன, நான் வச்சிருந்தா என்ன?
எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்?
எப்படி எப்படி எப்படி
அண்ணே கட்டி பிடிக்க சொல்லுனே.
பா, ஒரு வட்டை கட்டிப்பிடி, ஏமாந்து வருவியா?
குஞ்சாணி,
கட்டி பிடிச்சாதான் காலையில 500 ரூபா சேர்த்து எனக்கு தருவியா? கட்டிப்பிடி.
நீ ஏன் தடவுற?
நான் ஐயோ நான் கைட்டு கூட தொடல.
போடா. அவன் நான் லவ் பண்ணும்போது பாட்டு பாடும்போது உன்னை தொடுவேன். தொடும்போது அவன்கிட்ட நெருங்கி போனேன்னா உன்னை சென்னை ஆக்கிடுவேன், பிரச்சனை ஆக்கிடுவேன் உன் குடும்பத்தில். கவனமாக இருக்கணும் மிஸ்டர் காந்த கண்ணழகி. நல்ல வழியாக இருக்குது.
ஐயா அந்த ட்ரெஸ் கொடுத்தால் பேரை சொல்லுங்க. மறந்துட்டோம், நாங்களும் மறந்துட்டோம். எங்க 2 பேர்த்துக்கு அண்ணன் தம்பி இருவருக்கும்
இந்த ஆடையை கொடுத்த அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணே ரொம்ப நன்றி.
அண்ணன்
பிடிஆர் ஸ்போர்ட்ஸ் வேர் பன்னாங்கொம்பு பிடிஆர்.
மீடியா
அண்ணாங்கொம்பு அண்ணன் அவர்களுக்கும்
மீடியா போர்ட்ஸ் வேறு எங்கள் அண்ணன் பன்னாங்கொம்பை சேர்ந்த அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. உள்ளே வந்தவனையே வேறு காஸ்டியூம், நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு காஸ்டியூம் தான் போடுவோம். ஆனால் இந்த காஸ்டியூமை போட்டு இன்றைக்கி நடிங்கன்னு சொன்னேன் அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணன். நன்றி.
இளைஞர்கள் எனக்கு 2000 ரூபாய் அன்பல் பழகிறோம். என்ன 2000தோட ரெண்டு கிட்டீங்களே, நான் நாளைக்கு சீட்டு காசு கட்டணும்.
என்ன சிலுவையில் அறை முழி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா உன் பிரிய மத. ஏய் கலை, அவன் வந்து லேசா அந்த பிள்ளைய நோண்டானா?
ஆ? இல்லையே இல்லையே.
இங்க வாடி என் தங்கம், உன்னை அவன் தொட்டானா? ஆ? ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டேன்.
அது பத்தினி மட்டும் இல்ல, 11 கூட தின்னு தம்பி.
உன்னைய வர சொல்லவே இல்லையாடா. லாக் ஊம். அவன் உன்னைய தொடவே இல்லையா? இந்தா மூத்திர வாடை வருது இல்லை, வந்து தொட்டிருக்கானாடி. கலை, அண்ணனுக்கு நீ உதவி செய்வியாப்பா?
ஆ? சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க.
அந்த ஓனே வந்து இந்த மரத்துல ஏறும் போது கத்திரு, மரத்தை வெட்டிரு.
யாரு போது அந்த பிள்ளையில கத்தன, அவன் ஏன் கத்துறா? என்ன சுத்து மாதிரி வச்ச? கிளிய போய் பார்த்துருக்கானே. அது பண்ணி ஓனர் தர்றாரு ரமேஷ் டாக்டர்.
ரமேஷ் டிராக்டர் உரிமையாளர் ரமேஷ் அண்ணன் சார்பாக அன்பாளையத்துக்காக 501. இந்த 300 ரூபா பேலன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காண்டா. பிளாக்கில் சரக்கு ஓட்டுற மாதிரி இருந்தா ப்ரோ போலீஸ் ரைடியா போயா.
இதெல்லாம் கடலுக்குள்ள
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி. ஊம். ஏய்!
என்னைக்கு நீ முண்டமா கழட்டி விட போற? ஆனா அப்படி கழட்டி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க ஒண்ணும் இல்லை. நான் இப்படிதான் கழட்டி விட்டாங்க, வீட்டுல வரும்போது கழட்டி வச்சுட்டு.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா உன் பீர்.
டேய் அடே கலை, நீ பெட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போடா. உன்ட்ட என்னடா சொன்னேன்?
கடல மிட்டாய் வாங்கி தரேன்.
அடியே உன்னை தானே பிரயத்தனி முட்டேன். அவன் வந்து தொடும்போது நீ கத்திரணும். நீ ஒரு எச்சி பத்தி முண்டையாத்தியார் போகல. தொடவே இல்லைன்னா இந்த உன் மேலே ஓமத்துற வடை வருதடி. இந்த மாதிரி தொட்டுட்டு போய் செவத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா? ட்ரில்லு போட்டுக்கிட்டு இருக்கியா ப்ரோ? டேய் என்னது? பாட்டே சொல்லு சொல்லு.
பாட்டை ஏன் நிறுத்தி விட்டாய் தம்பி?
என்ன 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 தூய தமிழ்ல பேசுற? ஏன் அங்க திரும்பின?
என்ன கூட்டம் பூரா இங்கிட்டு வந்துருச்சு?
ஐயோ அப்பா உலக மகா நடிப்படா சாமி.
நீங்க என்ன இங்கிட்டு வந்துட்டீங்க?
ஐயையோ
இங்கிட்டுல உட்காந்துருந்தீங்க, மைச்சட்டு இங்கிட்டு வந்துட்டு என்ன அதுங்களும் எப்படி மாத்துனீங்க? ஆண்டவா, என்ன பகவதி அம்மா, என்ன ஒரு ஆச்சரியம்!
ஐயையோ.
தாயோட மகிமை, தாயே பகவதி ஆத்தா, என்னை காப்பாத்தணும். 300 ரூபா சில்லறை தரணும். எப்படியாவது நான் தப்பிச்சுவேன். இந்த காது நாய் நாயின்னு நாய் மாதிரி நிக்க சொல்றோம்லாம் தெரியுது. ஒரு நாளாவது நக்க விடுவாண்டு பார்க்குறேன், நக்க விட மாட்டேங்கிறாங்க. என்னப்பா, நீ நக்க விடுறியா?
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி.
அந்திசாயி நேரத்திலே அன்னமே உன்னை எண்ணி.
நாய் ஆள் வர்ற மாதிரி இருந்து குழப்பிக்கிட்டே வந்து நாய் மாதிரி நிக்க சொல்லியா? ஆளு வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி இருந்துச்சு, அது நாய் விரட்டி கடுப்ப மாட்டு வந்தேன்.
உன்னை நம்பவே மாட்டேன், மாட்டிக்கிட்டேன். அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி.
அந்திசாயி நேரத்திலே அன்னமே உன்னை எண்ணி.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டல் வான பேச்சலே.
ஆஹா கிச்சு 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 கி.
இப்போ எங்க போவ? ஏறனது நாடகத்துக்கு நானும் ஏறனது அன்பாளையம், இறங்குனது துவரங்குறிச்சியா.
ஏறினது அன்பாளையம், இறங்குனது தோரங்குறிச்சி.
ஏறனது ஏற புலானா, இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா, தை புறப்புடையா பெருவக சொல்லையா சொல்லையா, தை புறப்புடையா பெரு. என்னடா அது ஆடு உரிச்சது மாதிரி? என்னடா அவன் எங்க?
முக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு, மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு. நம்ம ஊரு ஆசாரி செஞ்ச கல்லு. ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி 1970.
யார் யா நீ? ஐயோ
தம்பி உள்ளுக்கு இப்ப அதையும் நான் கழட்டி விட்டேன்னா ரொம்ப கூட்டம் பூரா எந்திரிச்சிரும்.
உள்ள சட்டி போட்டிருக்கேல.
சட்டி போட்டு பூரா ஓட்ட சட்டி
சி
ஆயிரங்கன் பானை மாதிரி இருக்கு. அதுக்கு மீறி விருப்பம் இருந்தா பாத்துக்க.
அந்தியே என்ன பாட்டு மறந்து வச்சுடா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில மீனா ஏ இந்தா.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன். ஒரு அளவு வேணாமா? எனக்கு படபடன்னு இருக்கானா
என்ன உனக்கு ஓதம் இறங்கிருச்சு.
இந்த பிள்ளை மகிமை தானா அண்ணா? வா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில நம்ம மீனாட்சி கோவில் இல்ல.
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வர போறாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் வருவோம், யாரும் போயிடாதீங்க. அப்புறம் கழட்டி வச்சுட்டு வரேன்.
இந்த கருப்பசாமி கோயில்ல இருந்து ஆடி வர.